இதுல வந்து இந்த சீமானோட தும்பின்னு ஒருத்தன் கிளம்பி வந்திருக்கான். யாரு? ஒரு அறபோத ஆசாமி ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேத்துல இருந்து கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்கான். அதுல சொல்லுது பாருங்க, சம்பவம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி இருக்கணும் சம்பவம்னா,
சம்பவம்னா எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
ம். என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்ல பொண்டாட்டி, அவனு கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
ம். பின்ன?
உங்க அண்ணன் பண்ணது வந்து சம்பவமாடாது, லூசுத்தனமா ஒரு வேலையை பண்ணி சுத்திட்டு இருக்கான், இது சம்பவமாடா உங்களுக்கு? அதாவது ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது, ஊர்பட்ட எக்ஸாம்பிள். உங்க கட்சிக்காரனுங்க மக்களையும் நல்வழிப்படுத்த மாட்டானுங்க, அவனுங்களுக்கும் அறிவு இல்லைன்றதுக்கு பல உதாரணங்கள். கல் இறக்கும் போராட்டம்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கானுங்க, ஆடு மாடுகள் மாடன்னு பண்ணிட்டு இருக்காங்க, மாடு மேய்க்கிறதுக்கு இடத்த கூட பண்ணிட்டு இருக்காங்க, மாடு சாணி அள்ளுறதுக்கு நாளைக்கு ஒரு மாடு பண்ண போறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னா கிடையாது. இங்க இருக்கவன் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கான், வீட்டை இடிச்சு போட்டுட்டு இருக்காங்க அனகாபுத்தூர்ல. அதை பத்தி எல்லாம் கேட்க மாட்டாரு இவரு, நேரா போயிடுவாரு, மாடுகளுக்கு மாடுகளுக்கு உரிமை வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்க வந்து ஆமகரி கதை சொன்னா வந்து கேள்வி கேட்டுறீங்க, அதனால அங்க போய் ஆமகரி கதை சொல்றாரு இப்போ.